வாழவே பிடிக்கலமா. வர வர எனக்கு இந்த அடிமை வாழ்க்கை வெறுத்தே போச்சுமா. இந்த மனுஷனோட போராடவே முடியல, மூச்சு முட்டுது. அதனாலதான் விவாகரத்து வாங்கி விடுதலாகிடலான்னு பாக்குறேன் என்று ஒரு குண்டை தூக்கி போட்டாள் கனகா. உங்களுக்கெல்லாம் பாரமா வாழா வெட்டியா அங்க வந்து உங்க வீட்டுல உட்கார்ந்துக்குவேன்னு நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். டிகிரி முடிச்சுட்டு இவ்ளோ காலம் இங்க அடிமை வேலை தானே செஞ்சிட்டு இருந்தேன். வெளியே போய் வேலை தேடினா என்னோட டிகிரிக்கு ஏத்த வேலை கிடைக்கலனாலும் கடைக்கண்ணிகள்ல சேல்ஸ் உமன் வேலையோ ஹோட்டல்கள்ல சமையல் வேலையோ கிடைக்காமலா போயிடும். அப்படியே இல்லைனாலும் எங்கேயாவது ஓடி போய் கூலி வேலையாவது செஞ்சு பிழைச்சிக்கலாம்னு ஒரு தைரியம் இருக்குது. இத பத்திலாம் போன்ல பேசினா சரியாகாது, அதான் நேர்ல பேசலாம் தான் உங்களெல்லாம் வரவழைச்சேன் எனவும் சொன்னாள். கடாய்க்கு பதிலா அடுப்புல விழுந்த கதையாலடி இருக்குது நீ பேசுறது. மாப்பிள்ள ஏதாச்சும் கொடுமை பண்றவரா இருந்தா நீ சொல்றத சரிங்களாம். எங்க மாப்பிள்ள என்ன அப்படியா? குடி, சிகரெட்டு, ஆன்லைன் சூதாட்டம், அடிதடி, கள்ளக்காதல், வேத்து மனுஷி சகவாசம் இப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதிர்ந்து கூட பேச தெரியாத மனுஷனாச்சே. கனகா கனகான்னு உன் மேல உசுரா இருக்கிறவராச்சே. நம்ம மாப்பிள்ளையும் என்ன மாதிரியேன்னு உங்க அப்பாவும் கூட பெருமையா சொல்லுவாரேடி. திடீர்னு ஏண்டி இப்படி சொல்ற என்றாள் அம்மா. அடப்போம்மா, இவரு என் அப்பா வட்டம் பொண்டாட்டிதாசனா மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லையே. இவரு வாழைப்பழ சோம்பேறி, பொண்டாட்டிதாசன், ஆணாதிக்கவாதி அப்படின்னு மூணும் கலந்த கலவையாச்சே. அதனால்தான் அவர்கிட்ட இத்தனை வருஷமா படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்பவும் காதலிக்கிற கணவன் அமைவதெல்லாம் சாத்தான் கொடுத்த வரமா இருக்கணும். பாம்புன்னு தாண்டவும் முடியாது, பழுதுன்னு மிதிக்கவும் முடியாது. ஜெயராமுக்கோ கனகா மீது அபரிதமான காதல். வீட்டில் இருக்கிற நேரமெல்லாம் கனகா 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 என்று நொடிக்கொரு முறை அழைத்து கொண்டே இருப்பான். அவனோடு வெளியே எங்கு சென்றாலும் அப்படியே. அவளுடன் பேசுகிற போது வாக்கியத்துக்கு வாக்கியம் கனகா கனகா என்ற மந்திரம் போல் உச்சரித்துக் கொண்டே இருப்பான். அந்த வகையில் தினமும் 1008 தடவையாவது அவளின் நாமத்தை ஜெபித்து விடுவான். வீட்டில் உள்ள போது 5லிருந்து 10 நிமிடங்களுக்கு ஒரு முறையாவது அவளை அழைத்து தேவையற்ற காரியங்களை பற்றி ஏதாவது கேட்பான். அல்லது அவள் இருக்கும் இடத்துக்கே வந்து அவனது அலுவலக காரியங்கள், அரசியல் தில்லாலங்கடிகள், நடிக நடிகையர் அந்தரங்கம், சமூக ஊடக பித்தலாட்டங்கள், சீர்திருத்த போராளிகளின் பாலியல் களியாட்டங்கள் முதலான இவளுக்கு விருப்பமோ பயனோ இல்லாத சலிப்பூட்டும் வெட்டி விஷயங்களை கால் மணி இல்லது அரை மணி நேரம் பேசி பிளேடு போட்டு கொண்டிருப்பான். வெளியிடங்களுக்கு சென்றால் 5 நிமிடம் கூட அவளை விட்டு பிரிந்திருக்க மாட்டான். உடனடியாக அவளை அழைக்கவோ அவளை தேடி வரவோ செய்து விடுவான்.
உங்க வீட்டுக்காரரு எப்பவுமே உன்னோட சேலையை புடிச்சுக்கிட்டே திரியிறாரே, உங்க அப்பாவை இதுல மிஞ்சிருவார் போல என உறவினர்களும் நண்பர்களும் கேலி செய்வார்கள். இவளுக்கு வெட்கம் பிடுங்கி தின்னும். கனகாவின் அப்பா அவள் அம்மாவுக்கு கட்டுப்பட்டவர்தான். அவளிடம் கேட்காமல் எதையும் செய்ய மாட்டார். அவள் சொல்வதை மீற மாட்டார். இவர்களின் வீடு தேனி என்பது ஊரறிந்தது. கொஞ்சம் பொண்டாட்டிய ஆராதகரும் கூட. ஆனாலும் அவர் இப்படி அம்மாவின் சேலையை பிடித்து கொண்டே திரிகிற ரகம் அல்ல. கேலி செய்கிறவர்களுக்கு பதிலாகவும் மற்றவர்களிடம் விளம்பரமாகவும், எங்க வீட்டுக்காரருக்கு காலையில எந்திரிக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நான் இல்லாம ஒண்ணுமே நடக்காது என கனகா வெட்டி பெருமை பீற்றிக் கொள்வாள். பொண்டாட்டிதாசன் என உற்றார் உறவினர்களும் ஹென்பெக்ட் என சுற்றமும் நட்பும் கேலி செய்வதில் ஜெயராமுக்கும் லேசான வெட்கம் கலந்த பெருமைதான். ஜெயராம் வர்த்தகத்துறையில் தொழில்நுட்ப உதவியாளன். கனகா BSc படித்துவிட்டு ஹோம் மேக்கர் என பந்தாவாக சொல்லிக் கொள்ளும் இல்லத்து அரசி, இல்லை இல்லை இல்லத்து அடிமையாக இருக்கிறாள். இந்த தம்பதியருக்கு திருமணம் முடிந்து 10 வருடங்கள் ஆகின. ஜெயராம் தனது சோம்பேறித்தனத்துக்கு மாறாக செய்த ஒரே ஒரு உருப்படியான காரியத்தின் விளைவாக முதல் திருமண நினைவு நாள் அனுஷ்டிக்கும் போதே கையில் கை குழந்தை. இப்போது அவளுக்கு 9 வயது. 4வது படித்துக் கொண்டிருக்கிறாள். மேற்படி சமாச்சாரத்தில் மட்டும் ஜெயராமுக்கு இன்னும் சோம்பேறித்தனம் இல்லை, ஆர்வமும் குறையவில்லை என்றாலும் தேச நலனுக்காக குழந்தையை ஒன்றோடே நிறுத்திவிட்டார்கள். ஜெயராமுக்கு பெரிதான கெட்ட பழக்கங்கள் ஏதும் இல்லைதான். ஆனால் அவனது குணசீலங்களை அன்றாடம் சமாளிப்பது கனகாவுக்கு பெரும் சோதனை. காலை கடன்களை முடிப்பதற்குள் உயிரை வாங்கி விடுவான். தானாக எழுவது கிடையாது. அரை மணி நேரம் செல்லாக்குட்டி புஜ்ஜி குட்டி என்று கொஞ்சியும் காஃபி வைத்து கொண்டு போய் கொடுத்து, பிளீஸ் மாமா எந்திரிங்க மாமா, காஃபி ஆறுது மாமா என்று கெஞ்சியும் எழுப்பினால்தான் எழுவான். பல் விளக்காமல் படுக்கையில் அமர்ந்தபடியே பெட் காஃபி. பிறகு மொபைலை நோண்டத் தொடங்கி வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் ஆகியவற்றை மேய்ந்து கொண்டிருப்பான். இழுத்து எழ வைத்து நெட்டி தள்ளி கொண்டு போய் கழிப்பறையில் விட்டு வர வேண்டும். வேலை முடிந்ததும் குரல் கொடுப்பான். குளியலறைக்கு போய் பேஸ்ட், பிரஷ் எடுத்து தர வேண்டும். கையில் எடுத்து தர வேண்டும். அப்போதுதான் பல் துலக்குவான். அதன் பிறகு குளியல் சோப், டவல் ஆகியவற்றை எடுத்து கையில் கொடுத்து குளிக்கும் போது முதுகும் தேய்த்து விட வேண்டும். குளித்து முடித்த பின் வந்து, கனகா தலை ஈரம் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கான்னு பாரு, இல்லாட்டி சளி புடிச்சுக்கும் கனகா என்பான். சோதித்து பார்த்து ஈரம் சரியாக போயிராவிட்டால் நன்றாக துடைத்து விட வேண்டும். இவள் துவட்டி விட வேண்டும் என்பதற்காகவே அரைகுறையாக துவட்டி கொண்டும் வருவான்.
உணவு மேஜையில் அனைத்தும் பக்காவாக வைத்திருந்தாலும் பக்கத்தில் இருந்து அவள்தான் பார்த்து பார்த்து பரிமாற வேண்டும். தட்டுக்கு முன்பாகவே பாத்திரங்களில் மூடி வைத்திருக்கிற சட்னி, சாம்பார், குழம்பு, ரசம், பொரியல் ஆகிய எதையும் அவனாக எடுக்க மாட்டான். இவள்தான் எடுத்து போட வேண்டும். சாப்பாடு மட்டும் போட்டு வைத்துவிட்டு சாப்பிட அழைத்திருக்கையில் அவளுக்கு எதிர்பாராமல் வேற ஏதும் சிறிய வேலை எதுவும் வந்துவிட்டாலோ, இல்லை அவனுக்கு என அப்பளம் சுட்டு கொண்டிருந்தாலோ, கனகா என்ன குழம்பு வச்சிருக்க, கனகா பொரியல் இல்லையா, ரசம் வைக்கலையா கனகா என்று குரல் கொடுப்பான். இதோ வந்துட்டேன் என ஓடோடி சென்று வேண்டியதை பரிமாற வேண்டும். டம்ளரில் தண்ணீர் தீர்ந்து விட்டால் கூட பக்கத்தில் இருக்கும் பாட்டிலில் இருந்து தண்ணீர் எடுத்து ஊற்றிக்கொள்ள மாட்டான். தண்ணி தீந்துருச்சு பாரு, ஊத்தி வை என இவளையே பணிப்பான். ஊட்டி விடாத குறையாக காலை டிஃபனை அவனது வயிற்றுக்குள் தள்ளிவிட வேண்டியிருக்கும். அன்றைக்கு அவன் அணிய வேண்டிய பேண்ட் சட்டையை அவள்தான் தீர்மானிக்கவும் பீரோவிலிருந்து எடுத்து கொடுக்கவும் வேண்டும். அலுவலகம் புறப்படும் போது சாப்பாட்டு கூடை, ஸ்கூட்டர் சாவி ஆகியவற்றை எடுத்து கொடுப்பதோடு பல நேரங்களில் அவள்தான் ஸ்கூட்டரை கூட ஸ்டார்ட் செய்தும் தர வேண்டும். சாயந்தரம் அவன் வீடு திரும்பும் போது மித அலங்காரங்களோடு வாசலில் நின்று புன்னகைத்து வரவேற்க தவறிவிடக்கூடாது. வீட்டிற்கு வெளியிலேயே கை கால் அலம்ப தண்ணீர், ஈரம் துடைக்க துண்டு ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். படுக்கை அறைக்கு சென்று லுங்கியை எடுத்து தந்து அவன் கழட்டி கொடுக்கிற சட்டையையும் பேண்டையும் அங்குள்ள ஹேங்கரில் மாட்ட வேண்டும். மொபைலை நோண்டியபடியே கூடத்து சேரில் உட்காருவான். காஃபியா டீயா என்று கேட்டு வைத்து கொடுக்க வேண்டும். ஃபேனை போட்டு விடு கனகா, கனகா டிவி போடு, கனகா சவுண்டு வையே, கனகா கனகா அந்த சேனல் வேண்டாம் கனகா, இந்த சேனல் போட்டுடு கனகா என்று கட்டளையிட்டு கொண்டிருப்பான். இவற்றையும் அவளே செய்து ரிமோட்டை அவனது கையில் திணித்துவிட்டு தப்பிக்க வேண்டும். சாப்பிட்டு முடித்த பின் 9:30 10 வரை ஓய்வு. தூங்கும் வரை மொபைலை நோண்டிக் கொண்டிருப்பான். படுக்கையும் இவள்தான் விரித்து தூசி தட்டி சுருக்கம் நீக்கி வைக்க வேண்டும். கொஞ்ச நஞ்ச சுருக்கம் அல்லது கோணல் மாணல் இருப்பினும், ஏன் கனகா தூசி தட்டலையா, நேத்து படுத்ததுல பாரு அப்படியே படுக்கிறதா, என்ன கனகா எனக்கு டஸ்ட் அலர்ஜின்னு தெரியாதா, அப்புறம் தும்மல் வந்தா என்னாகிறது என்பான். என்னவோ தும்மல் வந்தால் மூச்சே நின்றுவிடும் என்பது போல அனல் தெறிக்கும் அவன் வார்த்தைகளில். தாம்பத்தியத்திற்கு அவள்தான் ஒப்புதல் தர வேண்டும். அவனாக முன்வர மாட்டான். குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு முறை இவள் ஒப்புதல் தராவிட்டால், ஏன் கனகா ஒப்புதலே தரல, உனக்கு நான் என்ன குறை வச்சேன் கனகா, இல்ல உனக்கு நம்ம தாம்பத்தியத்துல திருப்தி இருக்கா இல்லையா, இல்லாட்டி நான் உனக்கு அலுத்து போயிட்டேனா சொல்லு கனகா, இல்லன்னா உனக்கு ஃபார்மல் செக்ஸ் எதுவும் அலுத்து போச்சா, வெரைட்டியா ஆசைப்படுறியா Kanaka? Cowgirl, missionary, doggy style அந்த மாதிரி என்று பலான பலான இன்ஸ்டாகிராம் போஸ்டுகளை எல்லாம் பார்த்து இன்னும் அசிங்கமாவும் பேசுவான். 7-8 ஆண்டுகளுக்கு முன் ஏதாவது ஒரு பில்லை தூக்கி போட்டிருப்பான். அதை அவள்தான் எடுத்து பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும். திடீரென்று அந்த பில் எங்கே, இந்த பில் எங்க, எடுத்துட்டு வா என்பான். தேடி எடுத்து தர வேண்டும். பில்லை எடுத்து வைக்க தவறி இருந்தால், உனக்கு பணத்தோட அருமையே தெரியறது இல்லடி, உங்க அப்பா வீட்டு காசா, நான் பாடுபட்டு சம்பாதிச்சடி, நான் ஆம்பளை, எத்தனையோ பிக்கல் புடுங்கல் இருக்கும் எனக்கு வெளியே, ஏதோ யோசனையில வேணான்னு ஒரு பில்லை தவறி கீழே போட்டிருப்பேன், அதை பார்த்து பத்திரமா எடுத்து வைக்காம குப்பையில கொண்டு போய் கொட்டினா என்னடி அர்த்தம் என குறைப்பான். கோபமானால் கனகா என்கிற ஜபம் மறந்துவிடும். அலுவலக பணிகளில் அவனுக்கு யார் உதவியும் தேவைப்படாது, தானே செய்வான். வெளியில் சிங்கம், வீட்டில் கடுவம் பூனை. அவர்களின் மகள் தன் கையே தனக்கு உதவி என்று சுயமாக செயல்படுபவள். அப்பாவின் கோமாளித்தனங்களை எள்ளி நகையாடுவாள். செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து என் வேலையெல்லாம் நானே செஞ்சுக்கிறேன், நானே குளிச்சுக்கிறேன், நானே ட்ரெஸ் பண்ணிக்கிறேன், நானே சாப்பாடு போட்டு சாப்பிட்டு தட்டை கூட கழுவியும் வைக்கிறேன். அதே மாதிரி உங்க வேலையை நீங்களே செஞ்சுக்க மாட்டீங்களாப்பா? நீங்க என்ன இன்னும் சின்ன பாப்பாவா என்பாள். அப்பாவை இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு காக்காவையோ நிலாவையோ காட்டி சோறு ஊட்டி விட்டுருமா என்று கேலியும் செய்வாள். ஜெயராம் அதை கேட்டு ஆனந்தமாக சிரித்துக் கொள்வானே தவிர கொஞ்சம் கூட வெட்கப்பட மாட்டான். சின்ன சின்ன வேலைகளை கூட நீங்களே செஞ்சுக்க மாட்டீங்களா? இதுக்கெல்லாம் இன்னொரு ஆள் வேணுமா உங்களுக்கு? எந்த வீட்லயாவது உங்க அளவுக்கு யாராவது இருக்காங்களா என்று கனகா கேட்டால், கனகா நீ வேலைக்கு போய் கஷ்டப்படுறது ஒண்ணும் இல்லல்ல, அதுல என்ன கெட்டு போச்சு? வீட்டு வேலை மட்டும்தானே செய்யற, இதையும் செஞ்சா குறைஞ்சா போயிடுவ. இதெல்லாம் காதல் கனகா, காதல். ஒரு பொண்டாட்டி புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமை கடமை. அதை செய்ய முடியாம உனக்கு என்ன வந்துதான்? இவ்வளோ காலம் வயசான காலத்துல கூட எங்க அம்மா இதெல்லாம் செய்யலையா கனகா என்று கேட்பான். தோழிகள், உறவு பெண்மணிகள் ஆகியோரிடம் இது குறித்து அவள் புலம்பினால், உன் மேல அவருக்கு அவ்வளோ லவ் இருக்கிறதுனால்தான் இது எல்லாத்தையும் நீயே செய்யணும்னு ஆசைப்படுறாரு. இவ்வளவு லவ் இருக்கிற ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் கனகா என்றே பலரும் சொல்வார்கள். இவள் கழட்டி போட்டிருக்கும் சேலையை படுக்கையில் அவனே விரித்து போட்டுக்கொண்டு மோப்பம் பிடித்தபடி படுத்திருக்கும் அந்த நிலையை பார்த்திருக்கும் சமயங்களில் இவளுக்கே கூட அப்படி தோன்றும். ஆனால் மறுகணமே அது வேறு இது வேறு என்பது புலப்படும். இவள் மீது காதலாக அவன் எப்போதும் நடந்து கொள்வதில்லை.
உடம்பு சரியில்லாத போது கூட கடமைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வானே தவிர ஒரு ரசம் வைத்து கொடுப்பது, விக்ஸ் தடவி விடுவது, பணிவிடைகள் செய்வது, பரிவு காட்டுவது, ஆறுதல் கூறுவது இதெல்லாம் எதுவும் கிடையாது. தனது தேவைகளை பூர்த்தி செய்ய மட்டுமே மனைவி என்கிற ஆணாதிக்க நோக்கின் மொத்த உருவம் அவன். சில சந்தர்ப்பங்களில் அவள் அவனுக்கு முகச்சவரம் கூட செய்து விட்டிருக்கிறாள். கொரோனா காலங்களில் அவனுக்கு முடி கூட வெட்டி விட்டிருக்கிறாள். அவ்வளவு சேவைகள் செய்தாலும் அவனிடம் நன்றி என்று ஒரு துளியும் இல்லை. அது மட்டுமல்ல, கோபம் வந்துவிட்டால் தனது கட்டுக்கடங்காத காதலை மறந்து சனியன், தண்டம், புண்ணாக்கு, மூதேவி, எருமமாடு, கழுத என அனைத்து கெட்ட வார்த்தைகளில் திட்டவும் செய்வான். உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கு அவனை கூட்டிச் சென்றால் அவ்வளவுதான். சொந்த பந்தங்களிடம் பேசிக் கொண்டிருக்கவோ அல்லது விசேஷ காரியங்களில் உடன் நின்று கொண்டிருக்கவோ கூட முடியாது. நொடிக்குறை தடவை கனகா கனகா என்று கூப்பிட்டு கொண்டே இருப்பான். என்னங்க, என்ன வேணும் என்றபடி அற்புத விளக்கு பூதம் போல ஓடி வந்து கை கட்டி நிற்க வேண்டும். அழைத்தது அனாவசியமானதும் அற்பமானதும் காரணங்களுக்காக இருக்குமே அல்லாமல் காரியமாக எதுவும் இருக்காது. தங்கள் சென்ற விசேஷ வீட்டாரின் கவனிப்பில் சிறிது குறை இருந்தாலும் அவளைத்தான் ஒரு பாட்டம் திட்டி தீர்ப்பான். ஜெயராமுக்கு 4 அண்ணன்கள், ஒரு அக்கா. அவன் கடைக்குட்டி. அதனால் அவனது அம்மா அவனுக்கு அதிக செல்லம் கொடுத்து தனது சேலை தலைப்பிலேயே முடிந்து வைத்து வளர்த்து அவனை அம்மா பிள்ளையாக ஆக்கிவிட்டாள். திருமணமான பிறகு கூட அவர்களின் வீட்டுக்கு சென்றால் அவனுக்கு பெட் காஃபி முதல் ராத்திரி படுக்கை விரித்து கொடுப்பது வரை அவனது அம்மாதான். அவற்றை கனகா செய்தால் ஜெயராமுக்கும் பிடிக்காது. மாமியாரும் மல்லுக்கு வருவாள். அவனுக்கு நான் தான் அம்மாங்கிறத மறந்துடாத, இதெல்லாம் நான் செஞ்சாதான் அவனுக்கு பிடிக்கும். பெட்ரூம்ல மட்டும்தான் நீ அவனுக்கு பொண்டாட்டி, அதுக்கு வெளியே அவனுக்கும் எனக்கும் இந்த வீட்டுக்கும் நீ ஒரு வேலைக்காரி, அவ்வளவுதான் என்று அப்பட்டமாக சொல்லி டிப்பிக்கல் மாமியாராக இவளை அடக்கி ஒடுக்கி வைத்திருந்தாள். இவர்களுக்கு கால் கட்டு போடப்பட்ட 2வது ஆண்டில் அவளுக்கு கால் பெருவிரல் கட்டு போட பிறகுதான் இந்த செயல்கள் யாவும் கனகாவின் பொறுப்புக்கு வந்தன. ஆரம்பத்தில் அது அவளுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் தருவதாக இருந்தது. நீண்ட காலமாக தனக்கு வராமல் இருந்த ஒரு உயர் பதவி கிடைத்து விட்டது போன்ற ஒரு பூரிப்பு, தனது ஜென்ம விரோதியான மாமியார் ஒழிந்துவிட்ட களிப்பு. அப்போதெல்லாம் காலையில் ஜெயராமை செல்லம் கொஞ்சியும் கெஞ்சியும் சிங்கார சேட்டைகள் எல்லாம் செய்தும் கூட எழுப்புவது வழக்கம். பாத்ரூம் ரொமான்ஸ்கள், உணவை அவனுக்கு ஊட்டி விடுவது, அவன் சாப்பிடும்போது அவனிடம் தனக்கும் ஒரு வாய் ஊட்டிவிடச் சொல்லி ஆ காட்டுவது என்று எல்லாமும் பிடித்துத்தான் இருந்தது. ஆனால் போக போக தானாக செய்யக்கூடிய சின்னஞ்சிறு காரியங்களையும் அவனாக செய்து கொள்ளாமல் இவளை செய்ய வைப்பது அலுப்பாகி எரிச்சலாகி கடுப்பாகி இப்போது தாங்க முடியாத பாரமாகவே ஆகிவிட்டது. அது தவிர அவனது ஏச்சுக்கள், வசவுகள் ஆகியவற்றை சகித்து கொள்ளவும் முடிவதில்லை.
அதனால்தான் விட்டு விடுதலையாக தீர்மானம். அது குறித்து பெற்றோரிடம் தெரிவித்துவிட்டு செய்யலாம் என்பதற்காகவே அம்மாவை இன்று வர சொல்லியிருந்தாள். 50 நிமிட பேருந்து பயண தூரம்தான் என்பதால் அவளும் அடுத்த 2 மணி நேரத்துக்குள் அடிபிடி என பெண்ணை தேடி வந்துவிட்டாள். விவாகரத்து விவாகரத்துன்னு நீ சொல்லவும் தான் டிவியில பாத்துட்டு இருந்த சீரியலை கூட பாதியில விட்டுட்டு அடிச்சு புடிச்சு ஓடி வந்தேன். இருந்தாலும் உங்க அப்பாட்ட அதை பத்தி ஒன்னும் மூச்சு விடல. விவரம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சொல்லிக்கலாம்னு. ஒரு சின்ன வேலை, கனகா வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு மட்டும்தான் சொல்லி போன்ல சொல்லிட்டு வந்திருக்கேன். விவாகரத்து பண்ற அளவுக்கு என்ன பிரச்சனை என்று அவள் கேட்கவும் கனகா தனது பாடுகளை கொட்டி தீர்த்தாள். உன்னோட கஷ்டம் வருத்தம் எல்லாம் புரியுது. ஆனா விவாகரத்து பண்ற அளவுக்கு இது ஒண்ணும் மோசம் இல்லடி கனகா. மாப்பிள்ள சரியான வெத்து அம்மா உண்டு. அம்மாவை பார்த்தா இடுப்புல தூக்கி வச்சுக்க சொல்றது, நீ தான் சோறு ஓட்டணும், நீ தான் குளிச்சு விடணும்னு அடம் பிடிக்கிறதுங்கிற குழந்தைகள் ஆட்டம்தான். அப்புறம் ஆம்பளைங்களுக்கே இருக்கிற தனி மண்டக்கணம். தேவையில்லாத சின்ன சின்ன வேலைகளை செய்யறத நிறுத்து. பெட் காஃபில ஆரம்பிச்சு எது எது உனக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் செய்யாத. வார்த்தை பேசுனா நீயும் திருப்பி பேசு. பெட்ரூம்ல பட்னி போடு, தானா வழிக்கு வந்துருவாரு என அனுபவ உபதேசம் செய்தாள். ஏம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? இப்படிலாம் செஞ்சா திருந்துவாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த நடிகர் நடிகைகள்லாம் எப்படி சட்டுன்னு இருக்கிற வாழ்க்கையை விட்டுட்டு புள்ள குட்டிங்களோட வேற வாழ்க்கைக்கு ஓடிடுறாங்க, வேற வாழ்க்கையும் வாழ போயிடுறாங்க. ஏன் நானும் அப்படி செஞ்சு பார்த்தாதான் என்னமா என ஒரு போடு போட்டாள் கனகா. டி சாமதான பேத தண்டம்னு இருக்குதுல்ல, அப்படித்தான் நமக்கெல்லாம் இந்த நடிகர் நடிகை வாழ்க்கையெல்லாம் ஒத்து வராதுரி. அவங்கெல்லாம் கோடி கணக்குல இருக்கிற பணத்துல ஒரு வாழ்க்கை என்ன, 2-3 வாழ்க்கை கூட வாழ்ந்து பார்த்துருவாங்கடி. நம்மெல்லாம் அப்படியா? மிடில் கிளாஸ் வாழ்க்கையில நாம முதல்ல சமாதானமா பேசி பார்க்கணும். அது சரியாகலைன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியதுதான். எதுலேயுமே ஒத்து வரலன்னா தான் கடைசியா விவாகரத்துக்கு போனோம். உங்க அப்பா கூட கல்யாணம் ஆன புதுசுல ரொம்ப மொரடரா தான் இருந்தாரு. ஆரம்பத்துல அவர் என்னைய எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கிறார் தெரியுமா? மாட்டை அடிக்கிற மாதிரி அடிப்பாரு. அப்புறம் நான் தான் திருத்தி வழிக்கு கொண்டு வந்தேன். அப்புறம்தான் அவரு நான் கோடு போட தாண்டாத அளவுக்கு பொண்டாடி தரிசனம் ஆனாரு. அதனால நடிகர் நடிகை கூட எல்லாம் உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பாக்குறத விட்டுட்டு வேற மாதிரி வாழ பழகு, எல்லாம் சரியாயிடும் என்று இன்னும் உபதேசித்து மதிய உணவையும் மூச்சு முட்டை சாப்பிட்டு விட்டுத்தான் விடை பெற்றாள். அடுத்த நாளிலிருந்து அந்த வீட்டில் கனகா சரித்திரம் மாறியது. காலைகளில் ஜெயராமை அவள் எழுப்பவில்லை. அதனால் 9-10 மணி வரை தூங்கி தாமதமாக அலுவலகம் சென்று சில நாட்கள் மெமோ வாங்கினான். பிறகு மொபைலில் அவனே அலாரம் வைத்து நேரத்துக்கு எழுந்து கொண்டான். பல்லு விளக்கிட்டு வந்தாத்தான் காப்பி, மகளை பார்த்து கத்துக்கங்களேன் என கண்டிப்பாக சொல்லிவிட்டாள் கனகா.
பேஸ்ட் பிரஷ் எடுத்து தர கேட்டபோது, 7 மலை 8 மலை தாண்டி போக வேண்டியதில்லை, பாத்ரூம் டாய்லெட்டுக்கு பக்கத்துல தான் இருக்குது, அங்கதான் பேஸ்டும் பிரஷும் இருக்குது, தேவைன்னா எடுத்து பல்லு விளக்குங்க, இல்லாட்டி பல்லு விளக்காமலே ஆபீஸ் போங்க என்றாள். முதுகு தேய்க்க முதுகு தேய்ப்பான் பிரஷ் வாங்கி பாத்ரூம் சுவற்றில் அழகாக மாட்டப்பட்டிருந்தது. உங்க பேண்ட் சட்டைய நான் எங்கேயோ மலங்காட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு போய் ஒளிச்சு வைக்கல, பீரோல தான் இருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே எடுத்துக்கலாம், இல்லைன்னா லுங்கி பனியனோடவே ஆபீஸ் போறதுனாலும் சரி என்று சொல்லிவிட்டு மகளுக்கு எண்ணெய் தடவி தலை சீவி விடத் தொடங்கி விட்டாள். சாப்பிடும்போது கணவனையும் மகளையும் ஒன்றாக இருத்தி தேவையானவற்றை பரிமாறி பக்கத்தில் பாத்திர பண்டங்கள் வைக்கப்பட்டது. எல்லாம் இதுல இருக்கு, வேணுங்கிறத இடது கையில எடுத்து போட்டு சாப்பிடுங்க. எப்படி எடுக்கிறதுன்னு தெரிலன்னா உங்க மக எப்படி எடுக்கிறான்னு பார்த்து அதே மாதிரி எடுத்து போட்டுக்கங்க என்று விட்டு, எனக்கு வேற வேலை இருக்கு என்றோ தலைவலி இடுப்பு வலி என்றோ சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு பறந்து போய்விடுவாள். சாயந்தரம் வழக்கம் போல வரவேற்பு. ஆனால் சட்டை பேண்ட்டை நீங்களே ஹேங்கர்ல மாட்டிக்கலாம், இல்லைன்னா அதுக்கு ஒரு வேலைக்காரனை வச்சுக்கோங்க என்ற அலட்சியம். காஃபியோ டீயோ கிடைக்கும், ஆனால் டிவியை அவனே தான் போட்டுக்கொள்ள வேண்டும். வேணுங்கிற சேனல் பாக்குறதுக்கும் சவுண்டு கூட்டி குறைக்கிறதுக்கும் உங்களால முடியாதா? அதுக்கும் நான் தான் வேணுமா? இருந்த இடத்துல இருந்தே அதை பண்றதுக்கு தானே ரிமோட் இருக்கு. கொட்டிக்கிறதுக்கு நான் ஆக்கி இறக்க வேண்டாமா? 8 மணி ஆச்சுன்னா சாப்பிட்றதுக்குன்னு ஆச்சா ஆச்சா ஆச்சான்னு கேட்க ஆரம்பிச்சிருவீங்களே. எனக்கு என்ன 1000 கையா இருக்கு? 2 வாரங்களாக இரவு ஒப்புதலும் இல்லை. அவனுக்கு பயங்கர கடுப்பு. அன்று காலை 7 மணிக்கு எழுந்தவன் இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும் என்று சமையற்கட்டை முற்றுகையிட்டான். மகளுக்கு தோசை சுட்டு கொடுத்து கொண்டிருந்தவளிடம், ஏண்டி எருமை, நீ என்ன தாண்டி நீ உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? இத்தனை வருஷமா ஒழுங்கா தாண்டி இருந்த, இப்ப என்னடி உனக்கு இவ்வளவு திமிரு திண்ணக்கம்? ஒழுங்கு மரியாதையா பழைய மாதிரியே என்னை எழுப்புறதுல இருந்து எனக்கு பெட் காஃபி கொடுக்கறதுல இருந்து நைட் ஒப்புதல் வரைக்கும் நடந்துக்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற என மிரட்டினான். இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம், போய் வேலையை பாருங்க. நீ என்னடி பெரிய இவளா? இல்ல எவனாவது கள்ள புருஷனை வச்சிருக்கியாடி? அவன் கொடுக்குற தைரியத்துலதான் இதெல்லாம் பண்றியா? உன்னோட தேவைக்கெல்லாம் அவன் இருக்கிறதுனால தான் நைட் எனக்கு ஒப்புதல் தர்றது இல்லையோ? அவன் கூட சேர்ந்து என்னையும் என் மகளையும் கொன்னு போட்டு அவங்க கூட ஓடி போலான்னு பிளானா? கண்ட கண்ட இன்ஸ்டாகிராம் போஸ்டுகள் செய்திகள் என பார்த்து அவன் வாயில் என்ன வர வேண்டும் என்பதே தெரியாமல் ஏதோ ஒரு ஃப்ளோவில் பேசிக்கொண்டே போனான். கண்ணிமைக்கும் நேரத்தில் அவனது வாயில் சுடு தோசை கரண்டி பதிந்தது. உதடுகள் வெந்து பொசுங்கி மீசை கருகி புகைந்தது. ஐயோ அம்மா என தீப்புண் வாயால் அலறியபடி பாத்ரூமை நோக்கி ஓடினான். மருத்துவமனை படுக்கையில் வாய் மூக்கு தாடை யாவும் சேர்ந்து கட்டு போடப்பட்டு படுத்திருந்தான் ஜெயராம். வாய் பகுதி அருகே சிறு துளை போடப்பட்டு குழாய் வழியே நீராகாரம் சென்று கொண்டிருந்தது. அருகே ஸ்டூலில் அமர்ந்திருந்த மாமனார் பேசிக் கொண்டிருந்தார்.
நீங்க பிறந்ததுல இருந்தே பொண்டாட்டிதாசன்கிற மாதிரியே இருந்தீங்களே மாப்ள, அப்புறம் என்னாச்சு? ஏன் இப்படிலாம்? அவனால் பேசவா முடியும்? ம் ம் என முனகியவாறே எல்லாம் கடவுள் செயல் என்பது போல சைகை காட்டினான். அவங்க அம்மாவும் இப்படித்தான் மாப்ள, சாது சாதுன்னா அப்படி சாதுவா இருந்தா. நான் அப்பெல்லாம் தண்ணி வேற போடுவேங்களா, மப்புல அடி உத நொங்கி எடுத்துருவேன். 5 வருஷம் அதை தாங்கிக்கிட்டு 2 பிள்ளையும் பெத்து போட்டா. அப்புறம் ஒரு நாள் நான் குடுமையை பிடிச்சு 2 மொத்து மொத்திக்கிட்டு இருக்கும்போது கவட்டைக்குள்ள காலை விட்டு ஒரே ஒரு எத்து எத்துனா பாருங்க, சோலி முடிஞ்சு. குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ண வேண்டிய தேவையே இல்லாம போயிடுச்சுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் நான் எங்க அவளை அடிக்கிறது, அவ என்னைய மிதிக்காம இருந்தா சரின்னு அவளுக்கு கோயில் கட்டி கும்பிடாத குறையா பொண்டாட்டி தாசனாவே ஆயிட்டேன். ஏயா இத முதல்லயே சொல்லக்கூடாதா என்பதை சொல்ல முடியாமல் பரிதாபமாக அவரை பார்த்தான். அவரோ, நீங்க என்ன மாதிரியான ஆளுன்னு முதல்லயே தெரியும் மாப்ள, ஆனா கனகா அவங்க அம்மா மாதிரியானவன்னு எனக்கு இப்பத்தானே தெரியுது. புலிக்கு பிறந்தது பூனை ஆகல, இருந்தாலும் தாய் அளவுக்கு இல்ல, அவ அம்மாவோட அடி என்ன அடிங்கிறீங்க, எத்தனை எத்துல வெங்கலமே வெந்து உருகிருச்சுன்னா சாமானியமா என சிலாகித்து கொண்டிருந்தார். கொடுத்த தூக்க மருந்தில் துக்கத்தை தொலைத்து அயர்ந்து தூங்கினான் ஜெயராம்.